அன்பிற்குரியவர்களே, நாம் பேசக்கூடிய வார்த்தை நளினமாக இருக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி. ஏன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுறான், கொடிய அரசனிடம் நீங்கள் பேசுவதாக இருந்தால் கூட நளினமாக பேசணும் அப்படின்னு கட்டளையிடுறான். கூலு கவுலன் லையினா, நளினமாக பேசுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தன்மையை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது சொல்கிறான், வலவ் குந்த ஃபல்தன் கலீலல் கல்பிலன் ஃபல்து மின் ஹவ்லிக. நபியே, நீங்கள் கடுகடுப்பாகவும் கடினம் சித்தமுடையவர்களாகவும் இருந்திருந்தால் இந்த மக்கள் உங்களை பார்த்து விரண்டு ஓடி இருந்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அப்போது நம்மகிட்ட யார் நம்ம கூட இருப்பார்கள்? நம்மகிட்ட நல்ல வார்த்தைகள், நளினம், என்ன அன்பு, அரவணைப்பு யாரிடம் இருக்கின்றதோ அந்த குடும்பம் தான் நல்லா இருக்கும். அவர்களுடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நன் நன்றாக இருப்பார்கள். ஆகவே நம்முடைய வார்த்தைகள், செயல்பாடுகள் எல்லாத்திலையும் நளினமை காட்டுவோமாக. வல்ல இறைவன் நம் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக.